வணக்கம். விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். பேரறிவாளன் இதே நாளில் கைது செய்யப்பட்டு 25 ஆண்டுகள் உருண்டோடி விட்டன. வழக்கு பல்வேறு தடைகளை சந்தித்து வந்திருக்கிறது. இந்த வழக்கு ரகசியமாக பூந்தமல்லியில் நடத்தப்பட்டது. ரகசிய விசாரணைக்கு யார் உத்தரவிட்டது? இந்த கேள்விக்கு விடையில்லை. உயர்நீதிமன்றத்தில் வழக்கை மேல்முறையீடு செய்யும் வாய்ப்பு மறுக்கப்பட்டது. காரணம், வழக்கு தடா சட்டத்தின் கீழ் தொடரப்பட்டதுதான். உச்சநீதிமன்றம் இந்த வழக்கு தடா சட்டத்தின் கீழ் தொடரக்கூடிய வழக்கு அல்ல என்று கூறிவிட்டது. ஆனால் தடா சட்டத்தின் கீழ் பெறப்பட்ட வாக்குமூலத்தை பயன்படுத்தி தீர்ப்பும் தண்டனையையும் வழங்கியது. அதற்கு பிறகு கருணை மனுக்காக அவர்கள் பல ஆண்டு காலம் காத்திருந்தார்கள். 5 ஆண்டு காலத்திற்கு மேல் கருணை மனு காத்திருப்போருக்கு தூக்கு தண்டனை விதிக்க வேண்டாம், ஆயுள் தண்டனையாக மாற்றலாம் என்று உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் இருந்தும் கூட அன்றைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியின் உள்துறை அமைச்சர் சிதம்பரம் தூக்கு தண்டனைக்கு நாள் குறித்தார். தமிழ்நாட்டில் மிக பெரும் மக்கள் எழுச்சி உருவானது. செங்கொடி என்கின்ற இளம்பெண் 7 தமிழருக்காக தன்னைத்தானே எரித்து கொண்டு உயிர் பலி ஆனார். தமிழ்நாடு சட்டமன்றத்தில் முதலமைச்சர் ஜெயலலிதா இந்த 7 தமிழர்களை விடுதலை செய்வதற்கு முன்வந்தார். அதற்கு மத்திய அரசின் கருத்தை கேட்டார். மத்திய அரசோ தமிழக முதலமைச்சருக்கு பதில் கூறாமல் நேரடியாக உச்சநீதிமன்றம் போய் இவர்கள் விடுதலை செய்வதற்கு தடை வாங்கிவிட்டது. இப்பொழுது தமிழ்நாடு அரசு மீண்டும் தன்னுடைய முடிவை கேட்டு மத்திய அரசிற்கு கடிதம் எழுதியிருக்கிறது. இப்போது முடிவு தமிழ்நாடு அரசு கையில் இருக்கிறது. தமிழ்நாடு அரசு விடுதலை செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கை பேரணியை நாம் இணைந்து ஆதரிப்போம், குரல் கொடுப்போம். நன்றி.